நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா இமயமலைகள். அதாவது இந்தியாவின் முக்கிய இயற்கை பிரிவுகளில் எத்தனை விதமாக இருக்குன்னு பார்த்தோம். வடக்கு இமயமலை, வடபெரும் சமவெளிகள், தீபகற்ப பீடபூமி, இந்திய பாலைவனம், கடற்கரை சமவெளிகள், தீவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐந்து ஆறு பெரும் பிரிவுகளாக இருக்குங்கிறத நேற்று நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது இமயமலைகள் தான் பார்க்க போகிறோம். அந்த இமயமலைகளை மூன்று விதமாக பிரிக்கலாம். எப்படி? ட்ரான்ஸ் இமயமலை, அதாவது மேற்கு இமயமலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இமயமலை, இதை வந்து மத்திய இமயமலை மலைன்னு சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா வெறும் இமயமலை, ஹிமாலயாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது என்ன அப்படின்னா கிழக்கு இமயமலை அல்லது பூர்வாஞ்சல். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு மூன்று விதமாக வந்து இமயமலைகளை பிரிக்கிறாங்க. இதில் நம்ம ஃபஸ்ட் பார்க்கக்கூடியது ட்ரான்ஸ் இமயமலை. ஓகேவா? ட்ரான்ஸ் இமயமலை வடக்கே அமைந்துள்ளது. எங்கே இருக்குன்னா இமயமலைக்கு வடக்கே அமைந்துள்ளது. இது ஜம்மு காஷ்மீர் மற்றும் திபெத் பீடபூமியில் அமைந்துள்ளது. ஓகே, அப்போது ட்ரான்ஸ் இமயமலை எந்த சைடு இருக்குது? ஜம்மு காஷ்மீர் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடு தான் என்ன இருக்குது, இந்த ட்ரான்ஸ் இமயமலை இருக்குது. அதனால தான் இதுக்கு பேர் என்ன, மேற்கு இமயமலை அப்படின்னு சொல்கிறாங்க. திபெத் பீடபூமியில் அமைந்துள்ளது. இதன் பரப்பளவு திபெத்தில் அதிகமாகவும் இருப்பது அதிகமாக இருப்பதால் திபெத்தியன் இமயமலை அப்படிங்கிறாங்க. அதாவது திபெத் பகுதியில் இந்த ட்ரான்ஸ் இமயமலையானது அதிகமாக உள்ளது. அதனால் இதனை என்ன சொல்கிறாங்க, திபெத்தியன் இமயமலை என்று கூறுகிறார்கள். அப்போ மூன்று பேர், ட்ரான்ஸ் இமயமலை, மேற்கு இமயமலை, திபெத்தியன் இமயமலை, இந்த மூன்றுமே ஒன்று தான் அப்படிங்கிறத ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இம்மலைகள் மேற்கு மற்றும் கிழக்கு எல்லைகளில் சுமார் நாற்பது கிலோமீட்டர் அகலத்துடனும், எத்தனை கிலோமீட்டர்? மேற்கு கிழக்கில் வந்து நாற்பது, அதன் மையப்பகுதியில் இரநூத்தி இருபத்தைந்து கிலோமீட்டர் அகலத்துடனும் காணப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்பகுதியில் காணப்படும் பாறை அமைப்புகள் கடலடி உயிரினங்கள் படிமங்களை கொண்ட ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ட்ரான்ஸ் இமயமலையில் தான் டெர்சியரி கிரானைட் அப்படிங்கிற பாறை எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? டெர்சியரி கிரானைட் அப்படிங்கிற பாறை எந்த இதில் உருவாகுதுன்னா இந்த ட்ரான்ஸ் இமயமலையில் அப்படிங்கிறத கரெக்டாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இப்பாறைகளின் ஒரு பகுதி உருமாறிய பாறை படிமங்களாக இமயமலை தொடரின் மைய அச்சாக அமைந்துள்ளது. என்ன பாறை? உருமாறிய பாறை. ஓகேங்களா? அப்புறம் என்ன சொல்கிறாங்க, இங்குள்ள முக்கியமான மலைத்தொடர்கள் ரொம்ப முக்கியம். இந்த மலைத்தொடர்கள் எல்லாமே தெளிவாக படித்து வச்சுக்கோங்க, எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். அதாவது ஜஸ்கர் மலை, ஜஸ்கர் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில், சாஸ்கர். இந்த ஜஸ்கர் மலைத்தொடர் லடாக்கு, லடாக் எல்லாருமே பைக் எடுத்துகிட்டு போவாங்க பார்த்துருப்பீங்களே, அந்த லடாக் தான் லடாக். அடுத்து கைலாஸ் மற்றும் காரகோரம். என்னது இது எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய முக்கிய மலைத்தொடர்கள். அப்போ ட்ரான்ஸ் இமயமலையில் இருக்கக்கூடிய முக்கியமான மலைத்தொடர்கள் என்னென்னு கேட்டாங்கன்னா ஜஸ்கர் இல்லைனா ஜாஸ்கர், லடாக், கைலாஸ் மற்றும் காரகோரம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், ரெண்டாவது இமயமலை வந்தாச்சு. ஓகே, இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னேன், இமயமலை அல்லது மத்திய இமயமலை. ஓகேவா? இமயமலை அல்லது மத்திய இமயமலை ரெண்டுமே சொல்லுவாங்க. இவை வடக்கு மலைகளின் மையப்பகுதியாக அமைந்துள்ளது. ஓகேங்களா? வடக்கு மலைகள் ம மலைகளின் மையப்பகுதியே இந்த இமயமலை தான். அது என்ன வடக்கு மலையின் மையப்பகுதி அப்படின்னாங்கன்னா, இதை பாருங்கள். இப்போ நம்ம பார்த்த ட்ரான்ஸ் இமயமலை அப்படிங்கிறது இந்த பக்கம் இருக்கா, ஜம்மு காஷ்மீர் சைடு இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இமயமலை அல்லது மத்திய இமயமலைங்கிறது இந்த சைடு இருக்குது. அப்போது இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் பூர்வாஞ்சல் குன்றுகள். லாஸ்ட் பார்த்தோம்னா கிழக்கு இமயமலை. மூன்று விதமாக பிரிக்கிறோம். ஒன்று டிரான்ஸு, இன்னொன்று மத்திய இமயமலை அல்லது வெறும் இமயமலை, லாஸ்ட்டு டிரான்ஸ் இமயமலை அல்லது கிழக்கு இமய சாரி பூர்வாஞ்சல் குன்றுகள் அல்லது கிழக்கு இமயமலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த மூன்று பிரிவு தான். இதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வடக்கில் இருக்கக்கூடிய மத்திய இமயமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? எப்பயுமே நான் சொல்லிட்டேன், கையில் எப்பயுமே ஒரு அட்லஸ் வச்சுருங்க, அப்படின்னா தான் ஈஸியாக இருக்கும் படிக்க. என்ன சொல்கிறாங்க? இவை வடக்கு மலைகளின் மையப்பகுதியாக அமைந்துள்ளது. இது ஒரு இளம் மடிப்பு மலை. ஏன் இடு நான் சொன்னேன் நேற்று, அதாவது எவரெஸ்ட் சிகரம் எங்கே இருக்குதோ அந்த இமயமலையை தான் என்ன சொல்கிறாங்க, இளம் மடிப்பு மலை அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நேற்று நான் காணொலியை சொல்லியிருந்தேன். பார்க்காதவங்க அந்த காணொலியை பாருங்கள். வடக்கே இருந்து யுரேஷியா நிலப்பகுதியும் தெற்கே இருந்த கோண்டுவான நிலப்பகுதியும் ஒன்றை ஒன்று நோக்கி நகர்ந்ததால் ஏற்பட்ட அழுத்தத்தின் காரணமாக இடையில் இருந்த தெத்திஸ் என்ற கடல் மடிக்கப்பட்டு இமயமலை உருவானது. இது பல மலைத்தொடர்கள் மலைத்தொடர்களை உள்ளடக்கியது. இந்த இமயமலை எப்படி உருவானது அப்படிங்கிறதையும் நேற்று நான் சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் பார்த்தா மட்டும்தான் இந்த காணொலி புரியும். ஓகே, இதில் இந்த கோண்டுவானான்னு சொல்கிறாங்களே, யூரேஷியான்னு சொல்கிறாங்களே அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நான் லைட்டாக சொல்லிடுறேன். நம்மளுடைய எடுத்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா உடையாத ஒரு கண்டமாக இருந்துச்சு. ஓகேவா? அதாவது உடைக்கப்படாத கண்டங்கள் தான் நம்மளுடைய பூமி. இப்போ இருக்கக்கூடிய அமெரிக்கா, ரஷ்யா, இப்போ இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியா, எல்லா கண்டங்களுமே, ஓகேங்களா, ஏசியா கண்டம், எல்லா கண்டங்களுமே உடையாமல் ஒன்று போல் சேர்ந்து இருந்தது. அதற்கு இதை வந்து ஒரு பேர் சொல்லி அழைப்பாங்க. இந்த உடையாத கண்டத்துக்கு பேர் பான்ஜியா. என்னது? பான்ஜியா. இங்கே இருக்கக்கூடிய தண்ணீர், அந்த கண்டம் இருக்குதுன்னா சுற்றி தண்ணி தானே இருக்கும் உலகத்தில். ஸோ அந்த கடல் மிகப்பெரிய கடல், இதற்கு பேர் பேந்தலாசா. பேந்தலாசா. ஓகேங்களா? ஸோ பான்ஜியா, அதாவது உடையாத கண்டத்துக்கு பேர் பான்ஜியா. அதை சுற்றி இருக்கக்கூடிய மிகப்பெரிய அந்த கடலுக்கு பேர் சம சமுத்திரத்துக்கு பேர் என்னது? பேந்தலாசா. இது நாளடைவில் என்ன ஆகுது அப்படின்னா, நான் கண்ட நகர்வு கொள்கைன்னு நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா?
அந்த கண்ட நகர்வு கொள்கை மூலியமாக அந்த பகுதியானது இரண்டு விதமாக உடையுது, மேலே கீழேன்னு சொல்லிட்டு ரெண்டு விதமாக பிரியுது. ஓகேங்களா? இந்த நிலப்பகுதி. ஸோ இந்த மேலே இருக்கக்கூடிய நிலப்பகுதி என்ன சொல்கிறாங்கன்னா யூரேசியா, யூரேசியான்னு சொல்கிறாங்க. கீழே இருக்கிற நிலப்பகுதி என்ன சொல்கிறாங்கன்னா கோண்டுவானா. என்னது? கோண்டுவானா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கோண்டுவானா. மேலே இருக்கக்கூடிய நிலப்பகுதி என்ன சொல்கிறாங்க? யுரேஷியா அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு உடையாத கண்டம் இருக்குது, அதற்கு பேர் பேன்ஜியா. அதை சுற்றி இருக்கக்கூடிய தண்ணீருக்கு பேர் வந்து என்னது? பேந்தலாசா. அடுத்து ரெண்டு விதமாக பிரியுது. அந்த ரெண்டு விதமாக பிரியுதுல மேலே உள்ள லேண்டுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுடைய பழைய புக்கில் ஆங்காரான்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதிலிருந்து பிரிஞ்சது தான் யூரேஷியான்னு வரும். நியூ புக்கில் வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு டீட்டெயிலாக இல்லை, அதனால் ஓல்டு புக் படிக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? Old tenth book. So நான் உங்களுக்கு நியூ புக்கில் இருக்கிற மாதிரி தான் நான் சொல்கிறேன். இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா யுரேஷியான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த லேண்டுக்கு பேர். ஸோ கீழே இருக்கக்கூடிய லேண்டு பேர் கோண்டுவானான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? இந்த ரெண்டு இது பிரிஞ்சதுக்கப்புறம் தான் என்ன நடக்குது அப்படின்னா, நான் நேற்று சொல்லியிருந்தேன் எப்படி இமயமலையானது நம்ம இந்தியன் பிளேட்டானது சீனா தட்டனுடன் மோதி அங்கே எந்த கடல் இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தேன். தெத்திஸ் அப்படிங்கிற ஒரு கடல் இருக்கும். அந்த தெத்திஸ் கடல் இருந்த இடத்துல தான் இப்போ என்ன இருக்குன்னு சொல்லியிருந்தேன், இமயமலை இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் நான் சொல்கிறேன் அந்த காணொலியை பார்த்துட்டு வந்து இந்த காணொலியை பாருங்கள் அப்படின்னு. ஓகேங்களா? இதுதான் இந்த பேராகிராஃபில் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இதையும் மூன்று விதமாக பிரிக்கிறாங்க. எது? இந்த மைய இமயமலை, மத்திய இமயமலையும் மூன்று விதமாக பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடியது வந்து பெரிய இமயமலை, ரெண்டாவது வந்து சிறிய இமயமலை. இந்த பெரிய இமயமலையை ஹிமாத்ரி அப்படிங்கிறாங்க, சிறிய இமயமலையை ஹிமாச்சல் அப்படிங்கிறாங்க. அடுத்து வெளியில் இருக்கக்கூடிய வெளிப்புற இமயமலையை சிவாலிக் அப்படிங்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பெரிய இமயமலை இமாத்ரி, சிறிய இமயமலை இமாச்சல், வெளி இமயமலை சிவாலிக் அப்படிங்கிறாங்க. இது எந்த சைடு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் இதுதான் பெரிய இமயமலை. ஓகேவா? பெரிய இமயமலை இந்த சைடு இருக்கும், சிறிய இமயமலை நடுவில் இருக்கும் சென்டரில். மூன்றாவது சிவாலிக் இங்கே இருக்கும். ஓகேங்களா? சிவாலிக் லாஸ்ட்டில், அதாவது இது வெளிப்புறம். அப்போ இது பெரிய இமயமலை, சிறிய இமயமலை. பெரிய இமயமலைக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? ஹிமாத்ரி. சிறிய இமயமலை இமயமலைக்கு பேர் ஹிமாச்சல். மூன்றாவது சிவாலிக். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பெரிய இமயமலை பார்ப்போம். பெரிய இமயமலை அல்லது ஹிமாத்ரி அப்படிங்கிறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா சிறிய இமயமலைக்கு வடக்கே. ஓகேங்களா? அப்போ சின்னது வந்து நான் சென்டரில் இருக்குன்னு சொன்னேன்ல, அப்போ அதுக்கு மேலே தானே இருக்குது. அப்போ அது வந்து வடக்கு தானே. வடக்கே மிக உயர்ந்து செங்குத்தாக அமைந்துள்ளது. இதன் சராசரி இருபத்தி ஐந்து, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஆறாயிரம் மீட்டர். இதோட உயரம் மட்டும் தெரிஞ்சு வச்சுங்க. சராசரி உயரம் வந்து இந்த இமயமலை சராசரி உயரம் ஆறாயிரம் மீட்டர். சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகள் ஒப்பிடும்போது இப்பகுதி குறைவான மழைப்பொழி மழைப்பொழிவை பெறுகின்றன. ஓகேங்களா?
அப்போது சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளில் தான் அதிகமான மழைப்பொழிவு பெய்யுது. அதை ஒப்பிடும்போது இதில் இமாத்ரியில் வந்து கம்மியாக தான் மழை பெய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற மலைத்தொடர்களை ஒப்பிடும்போது இப்பகுதியில் பௌத்திக சிதைவு குறைவாகவே உள்ளது. இமயமலையில் மிக உயர்ந்த சிகரங்களில் பெரும்பாலானவை இம்மலைகளிலேயே அமைந்துள்ளன. அதாவது நம்ம உலகத்துலேயே மிக உயரமான மலை சிகரம்னா என்னன்னு சொல்லுவோம், எவரெஸ்ட் சிகரம் சொல்லுவோமா? அந்த மாதிரி மிகப்பெரிய சிகரமெல்லாம் இந்த ம இமயமலையில் தான் அமைந்திருக்குது அப்படிங்கிறாங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம கூட எவரெஸ்ட், ஓகேங்களா? எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு, எட்டு எட்டு வச்சா நாலு எட்டில் வீட்டுக்கு போயிடலாம். அடுத்து கஞ்சன்ஜங்கா, ஓகேங்களா? கஞ்சன்ஜங்காங்கிறது இந்தியாவில் தான் இருக்குது. இருந்தாலும் அதில் பகுதி அளவு எதில் இருக்குது அப்படின்னா எங்கே இருக்குது கஞ்சன்ஜங்கா? நேபாளம் மற்றும் சிக்கிம் அதுக்கு இடையில இருக்குது. அது பகுதி அளவு அதில் இருக்குது. அதனால் பட் இருந்தாலும் மேக்ஸிமம் நம்ம இந்தியாவுக்குள்ளே இருக்கிறதுனால, அதுவும் சிக்கிமில் இருக்கிறதுனால இந்தியாவின் மிக உயர்ந்தமான சிகரம்னு சொல்லி இதை சொல்லுவோம். பட் புக் டேட்டா படி என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா கே டூ தான் இந்தியாவின் உயரமான சிகரம், அதாவது காட்வின் ஆஸ்டின் அதுதான் இந்தியாவின் உயரமான சிகரம்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அந்த கே டூ அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இருக்கானா நம்மக்கிட்ட இல்லை, ஓகேங்களா? அதனால் இப்போ நீங்கள் கூகுள்லேயுமே சர்ச் பண்ணி பார்த்தா இந்தியாவின் மிக உயரமான சிகரம் கஞ்சன்ஜங்கான்னு தான் வரும், ஓகேவா? ஸோ இது டேட்டா மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பட் புக்கில் இருக்க தான் நீங்கள் போடணும், ஓகேவா? ஓகே, இதில் இருக்கக்கூடிய என்னென்ன முக்கியமான பனியாறுகள்லாம் இருக்குது அப்படின்னா யமுனோத்ரி, யமுனோத்ரி, கங்கோத்ரி, சியாச்சின். யமுனோத்ரி, கங்கோத்ரி, சியாச்சின் போன்ற பனிப்பாறைகள் எல்லாமே இதில் தான் அமைந்துள்ளது, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இமயமலைகளில் முக்கியமான டாபிக்ஸ் வந்து பார்த்துருக்குறோம். நாளைக்கு நம்ம என்ன அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிறிய இமயமலைகள், அடுத்து வந்து சிவாலிக் இமயமலைகள், அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய பூர்வாஞ்சல் இமயமலைகள், அதாவது கிழக்கு இமயமலை. இதை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், ஓகேங்களா? உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.